11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 4 பயிற்சி 4.3 15ஆம் கணக்கு பார்க்கலாம். ஒரு மாணவர் ஒரு தேர்வை 9 வினாக்களில் 2 வினாக்களுக்கு கண்டிப்பாக விடையளிக்க வேண்டும் என்ற நிபந்தனையுடன் 5 வினாக்களுக்கு விடையளிக்க வேண்டும். எத்தனை வழிகளில் அந்த வினாக்களுக்கு ஒரு மாணவர் விடையளிக்கலாம் என கேட்கப்பட்டுள்ளது. ஒரு தேர்வில் 9 வினாக்களில் 2 வினாக்களுக்கு கண்டிப்பாக விடையளிக்கணும். அப்போ 2 வினாக்களுக்கு கண்டிப்பாக விடையளிச்சிட்டாங்கன்னா மீதம் இருக்கக்கூடிய வினாக்களின் எண்ணிக்கையானது 7. அவர் விடையளிக்கக்கூடிய வினாக்களின் எண்ணிக்கை 5. 5 வினாக்களில் 2 வினாக்கள் கட்டாய வினாவாயிடுது. அப்போ மீதம் விடையளிக்கக்கூடிய வினாக்களின் எண்ணிக்கை 3. அந்த 3 வினாக்களுக்கும் விடையளிக்கக்கூடிய வினாக்களின் எண்ணிக்கை 7. எனவே தீர்வு, மாணவர் விடையளிப்பதற்கான மொத்த வழிகளின் எண்ணிக்கை 5ல், அதாவது 9ல் 2 கட்டாயமாக விடையளிக்க வேண்டிய வினா, மீதம் இருக்கக்கூடிய வினாக்கள் 7. 2 வினா கட்டாயமாக விடையளிச்சிட்டாங்கன்னா 5 வினாக்களுக்கு விடையளிக்கிறப்ப மீதம் விடையளிக்கக்கூடிய வினாக்களின் எண்ணிக்கை 3. இவற்றின் சுருக்கமானது C3 என இருக்கிறதுனால 7 என்ற எண்ணம் 3 முறை குறைச்சிட்டே வரும். 7 பெருக்கல் 6 பெருக்கல் 5 பை டினாமினேட்டர் மதிப்பானது 1 பெருக்கல் 2 பெருக்கல் 3. 2 3 6, இந்த 6 கேன்சல் பண்ணிடுறோம். 7 5 35 என்பது மாணவர் விடையளிப்பதற்கான வழிகளின் எண்ணிக்கையாகும்.